Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு படத்தோட வணிகத்துல வந்து எப்பொழுதுமே ஓவர்சீஸ் ரைட்ஸுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஸோ தமிழ் சினிமாவோட ஓவர்சீஸ் அந்த மார்க்கெட்டை அபூர்வ சகோதரர்கள் மூலமாக விரிவாக்கியவர், நாயகன் மூலமாக விரிவாக்கியவர் உலகநாயகன் Kamalhaasan. சிங்கப்பூர், மலேசியால வந்து அபூர்வ சகோதரர்கள் தான் அந்த காலகட்டத்தில் மூடி இருந்த தேட்டர்லாம் திரும்பி திறக்கதற்கு காரணமாக இருந்தது. இதை வந்து விநியோகஸ்தர், தயாரிப்பாளர், இயக்குனர் KR ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. இப்ப வந்து எந்த படம் அதிகமாக ஓவர்சீஸ் ரைட்ஸ் போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உலகநாயகன் Kamalhaasan உடைய THUGLIFE படம் தான் 63 கோடி ரூபாய்க்கு ஓவர் ரைட்ஸ் போயிருக்கு. ஓவர்சீஸ் ரைட்ஸ், வெளிநாட்டு உரிமை 63 கோடி ரூபாய்க்கு. விஜயுடைய லியோ 60 கோடி, GOAT வந்து இப்ப 53 கோடிக்கு போயிருக்கு. suriyaவுடைய Kanguva 40 கோடிக்கு போயிருக்கு. Rajinikanth உடைய ஜெயிலர் 35 கோடிக்கு போயிருக்கு. vettaiyan வந்து இன்னும் வியாபாரம் ஆகல, அநேகமா 55 கோடி போகும்னு அப்ராக்சிமேட்டா சொல்றாங்க. Ajith குமாருடைய துணிவு 13 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. ஸோ இதுதான் ஓவர்சீஸ்ல வந்து பெரிய நடிகர்கள், டாப் ஆக்டர்ஸ் உடைய வியாபாரம். இதுல வந்து நம்பர் 1 இடத்துல உலகநாயகன் Kamalhaasan உடைய THUGLIFE தான் இருக்கு. 63 crores வந்து highest for Tamil film in overseas market. நடிகர் Dhanush அவர் வந்து 2 முறை தேசிய விருது பெற்ற நடிகர். ஆடுகளம் அப்படிங்கிற படத்துக்கும் அதே மாதிரி அசுரன் படத்துக்கும் தேசிய விருது பெற்றவர். அவர் வந்து பரத்வாஜ் ரங்கனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில வந்து அவர் உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தி சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவருடைய பேரு அந்த Dhanush அப்படிங்கிற பேரே வந்து குருதி புனல் படத்துல வந்து ஆபரேஷன் Dhanush இருக்கும். அவருடைய பேரு வெங்கட் பிரபு, வெங்கடேச பிரபுன்னு நினைக்கிறேன். அந்த பேரை அவர் Dhanush னு மாத்திக்கிட்டதுக்கு காரணமே உலகநாயகன் Kamalhaasan உடைய குருதி புனல் படத்துல வரக்கூடிய ஆபரேஷன் Dhanush, அதுதான் காரணம். நம்பர் 1. நம்பர் 2, தெனாலி படம். தெனாலி படத்தை எல்லாரும் காமெடி படம்னு நினைப்பாங்க. ஆனா அது சாதாரண காமெடி படம் கிடையாது. அதுல வந்து ரொம்ப டீப்பான எமோஷன்ஸ் எல்லாம் இருக்கு. குறிப்பா வந்து அந்த அவருடைய தாயை பத்தி அவர் சொல்ற காட்சி, அவர் கண்ணீர் வடிக்கிற காட்சி, அது வந்து இலங்கை தமிழர்களுடைய ஒட்டுமொத்த குரலா அந்த போர்ல வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட சோகத்தை வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஏற்பட்ட சோகத்தை வந்து உலகநாயகன் பிரதிபலிச்சிருப்பாரு. நான் வந்து ஜூரியா இருந்திருந்தேன்னா உலகநாயகனுடைய நடிப்புக்கு வந்து தேசிய விருது கொடுத்திருப்பேன் தெனாலி படத்துக்குன்னு சொல்றாரு Dhanush. அதே மாதிரி மைக்கேல் மதன காமராஜன் எப்படி அவர் பண்ணாருன்னே தெரியல. அவ்வளவு டெக்னாலஜி இல்லாத காலகட்டத்துல 4 வேடத்துல எப்படி அப்படி ஒரு மிராக்கிள பண்ணாரு, எனக்கு இப்பவும் அது மேஜிக்கா இருக்கு. அதே மாதிரி கமல் சார் பண்ண குணா படத்தெல்லாம் என்னால பண்ணவே முடியாது. தெனாலியோ குணாவோ மைக்கேல் மதன காமராஜனோ என்னால வந்து I can't pull it off அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan உக்கு புகழாரம் சூட்டியுள்ளார் Dhanush.
நெல்சன் ஜெயிலர் படம் எடுத்தவர். ஜெயிலர் படம் பெரிய வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு அடுத்த படம் அவருக்கு பட வாய்ப்புகளே இல்லை. எந்த படமுமே அவர் பண்ணல. அப்படி ஒரு நிலைமையில வந்து அடுத்த படத்தை பத்தி ஏதாவது அறிவிப்பு வரும் நெல்சன் சம்பந்தமாக அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனா வேறு விதமான அறிவிப்பு தான் வருது. என்ன வந்திருக்குன்னா, ரெண்டு மாறுபட்ட செய்திகள் ஒரே நாள்ல வந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை, இயக்குனர் நெல்சனிடம் விசாரணை. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சமீபத்துல கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக திரைப்பட இயக்குனர் நெல்சனிடம் காவல்துறையினர் விசாரணை. சென்னை அடையாறில் உள்ள வீட்டிற்கு சென்று தனிப்படை காவல்துறையினர் 1 மணி நேரம் விசாரணை. மொட்டை கிருஷ்ணன் தொடர்பாக ஏற்கனவே நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் விசாரணை நடைபெற்றது இப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தி வந்து ஒரு 1 ஹவர்ல அடுத்த செய்தி பார்த்தோம்னா, போலீஸ் விசாரணை, இயக்குனர் நெல்சன் மறுப்பு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக நெல்சனிடம் போலீசார் விசாரணை என ஊடகங்களில் வெளியான செய்திக்கு இயக்குனர் நெல்சன் மறுப்பு. போலீசார் சம்மனும் அனுப்பவில்லை, விசாரணையும் நடைபெறவில்லை. நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு இயக்குனர் நெல்சன் தகவல் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மாறுபட்ட செய்தி வருது. எது உண்மைன்னு தெரியல. பட் இந்த வழக்குல வந்து ஏராளமான பேரை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இயக்குனர் நெல்சனுடைய மனைவியை விசாரித்ததாக ஒரு தகவல். சோ இது வந்து எது உண்மைங்கிறத கான்கிரீட்டா நமக்கு தெரியல. இப்படி பல்வேறு விதமான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. தன்னுடைய ரசிகர்களுக்கு சிறந்த முன்னுதாரணம், சிறந்த ரோல் மாடல் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். ஏன்னா ரசிகர்களுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் அவருடைய பிறந்த நாள்ல வந்து நற்பணி நடக்கும். அதே நேரத்துல வந்து அந்த விழால வந்து இலக்கியவாதிகளை கூப்பிட்டு வந்து பேச வைப்பாரு. ஒரு முறை ஜெயகாந்தனை கூப்பிட்டு வந்திருக்காரு, புவியரசை கூப்பிட்டு வந்திருக்காரு, ஞானக்கூத்தனை கூப்பிட்டு வந்திருக்காரு. கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகளை கூப்பிட்டு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல புத்தகங்களை அறிமுகப்படுத்துவாரு. அதே நேரம் உலக சினிமாக்களை நமக்கு வந்து அறிமுகப்படுத்துவாரு. நம்மளுடைய ரசனையை மேம்படுத்துவது அவருடைய நோக்கமா இருக்கும். அவருடைய மெயின் மோட்டோ, அவரோட லைஃபோட மோட்டோ என்னன்னா நல்ல ரசனையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறத, நல்ல புத்தகங்களை அறிமுகப்படுத்தணும். அதை தவிர நற்பணிகள், உடல் தானம், ஹார்ட் ஆபரேஷன் பண்றது, ரத்த தானம் பண்றது, ஹெல்த் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறது, அது மூலமா வந்து நிறைய மருத்துவத்துக்கு உதவி பண்றது, நிறைய இந்த மாதிரி படிப்புக்கு உதவி பண்றது, எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி பண்றது, கேன்சரால பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி பண்றது, இப்படின்னு ஏராளமான நற்பணிகளை தொடர்ந்து கடந்த 40 ஆண்டுகளாக ஒரு ரசிகர் மன்றமா இருந்ததை அவர் வந்து நற்பணி இயக்கமா மாத்தி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரத்த தானம், உடல் தானம், அவரே உடல் தானம் பண்ணியிருக்காரு, அவரே ரத்த தானம் பண்ணியிருக்காரு. அதை பார்த்து ஏராளமான கமல் ரசிகர்கள் பண்ணியிருக்காங்க. பெற்றால் தான் பிள்ளையானு எய்ட்ஸால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக சுமார் 1000 குழந்தைகளுக்கு மேல அவர் வந்து மாசா மாசம் அவர்களுக்கு வந்து பணம் கொடுத்து அவங்களுடைய ஹெல்த், அவங்களுடைய படிப்பு எல்லாத்தையுமே பாத்துக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ரைட் ரோல் மாடலாக அவர் இருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான விஷயம்.
நேற்றைக்கு மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் Kamalhaasan தலைமை நிலையத்துக்கு வந்திருந்தாரு. ஸோ அங்க வந்து சுபிக்ஷா அப்படிங்கிற 14 வயது குழந்தை அவரிடம் ஆசி பெற்றார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட எவ்வளவு நாடுகள் இருக்கோ அந்த நாடுகள், குறைஞ்சது ஒரு 200 நாடுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 200 நாடுகளுடைய தேசிய கீதத்தை அந்தந்த நாட்டு மொழியிலேயே இந்த குழந்தை பாடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தெரிவிக்கப்பட்டது. அதை வந்து அவர் பாராட்டினாரு. அது ஒரு பெரிய விஷயம். இப்ப ஸ்ரீலங்கா இருக்குன்னா ஸ்ரீலங்காவோட தேசிய கீதத்தை வந்து அந்த மொழியிலேயே, இலங்கையில உள்ள சிங்கள மொழியிலேயே அவங்க பாடுறாங்க. மலேசியானா மலாய் மொழியில வந்து பாடுறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நாடு, பிரான்ஸ்னா பிரெஞ்சுல பாடுறாங்க. அப்படி அவங்க 200 நாடுகளுடைய தேசிய கீதத்தையும் அந்த மொழியிலேயே பாடுறாங்க. அந்த குழந்தையை நம்மவர் Kamalhaasan அவர்கள் பாராட்டினார். சமீபத்துல PARanjth இயக்கிய Thangalaan திரைப்படம் வெளிவந்தது. வெளிவந்து கலவையான விமர்சனங்கள், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அந்த படத்துக்கு நிலவுது. பெரிய வசூல் சாதனை எல்லாம் பண்ணல. தமிழ்நாட்டுல 30-35 கோடிக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு படமா அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில வந்து PARanjth பல்வேறு சேனல்கள்ல பேட்டி கொடுக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, காலா படத்துடைய தோல்வி குறித்து அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, காலா திரைப்படத்தை திட்டமிட்டு தோல்வி படமாக மாற்றினார்கள், ஆனா அதை பத்தி யாரும் பேசல. காலா ரசிகர்களுக்கு திருப்தியான படமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்வேன். ஆனால் அது புறக்கணிக்க வேண்டிய படம் கிடையாது. அந்த படத்தை கொண்டாடுவதற்கு 1000 காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூசிங்கா பேசியிருக்காரு. அது கொண்டாடப்பட வேண்டிய படமானா இல்லைங்கிறாரு, திருப்தி தந்த படமானா இல்லைங்கிறாரு, ஆனா அது புறக்கணிக்க வேண்டிய படம் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி கன்ஃபியூசிங்கா சொல்றாரு. காலா பிரச்சனைக்கு முழு முதல் காரணம் தூத்துக்குடியில போய் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரத்துல போராடியவர்களை வந்து தீவிரவாதிகள் உள்ள பூந்துட்டாங்க, சமூக விரோதிகள் உள்ள பூந்துட்டாங்க அப்படின்னு Rajinikanth சொல்லிட்டு வராரு. மறுநாள் படம் ரிலீஸ் ஆகுது. அதுதான் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பா அந்த படம் ஓப்பனிங்கே இல்லாம போனதுக்கு காரணம் அவருடைய அந்த செயல்பாடு தான் காரணமே தவிர, படத்துடைய குறைகளும் இருக்கலாம், பட் அந்த செயல்பாடு மிகப்பெரிய படத்தை வந்து ரொம்ப கீழே தள்ளிடுச்சு. அந்த படத்துடைய தோல்வியினாலதான் ஒண்டர் பார் அதுக்கப்புறம் படமே எடுக்கல. 3 படம் அந்த படத்துடைய தோல்விக்காக கலைப்புலி தானுகிட்ட நடிக்க ஒத்துக்கிட்டாரு Dhanush. ஏன்னா அந்த நஷ்ட ஈட்டை வந்து அவர் கொடுத்தாரு விநியோகஸ்தர்களுக்கு. அதற்கு ஈடாக 3 படத்தோட கால் ஷீட்டை Dhanush கொடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான்.